வணக்கம் தோழர்களே. தமிழர் மரபில் வீரமும் பக்தியும் கலந்த கதைகள் ஏராளம். அவற்றில் ஒன்று raththa Madan பிறந்த வரலாறு. வாருங்கள், அதனை காணலாம். பழங்காலத்தில் ஒரு அற்புதமான யோகி சிவபக்தன் தன் இறுதியான தவத்தை செய்யத் தொடங்கினார். இந்த தவம் உலகத்தையே குலுக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. ஆனால் அந்த தவத்தை கெடுப்பதற்கு அசுரர்களும் தீய சக்திகளும் முயன்றன. அதில் ஒருவன் கொடிய ரத்தம் அருந்தும் ராட்சசன். இந்த உலகம் அசுரர்களின் கையில் அகப்படக்கூடாது என நினைத்த சிவபெருமான் தன்னுடைய ஜடையில் இருந்து ஒரு சிறப்பான சக்தியை உருவாக்கினார். அவனே raththa Madan. Raththa Madan சிவனின் ஆணையை ஏற்று அசுரர்களை அழிக்கத் தொடங்கினான். அவர் எங்கு போனாலும் வீர சத்தம் முழங்கியது. இறுதியில் அந்த அசுரன் எங்கு ஓடினாலும் இரத்த மாடனின் கோபத்திலிருந்து தப்ப முடியவில்லை. அசுரன் சாமர்த்தியமாக போர் புரிந்தாலும் இறுதியில் raththa Madan வெற்றி பெற்றார். இன்று பலர் இரத்த மாடனை பல பூஜைகளில் வணங்குகின்றார்கள். அவர் ஒரு வீரத்துக்கான அடையாளம், தீய சக்திகளை அழிக்கும் தெய்வீக சக்தி.